பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோச்சார நிலைகளை பார்த்துருவோம். கோச்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோச்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அது பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு.
அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து உழைப்பவர்கள், உழைப்பால் பேர் பெறுபவர்கள் விருச்சிக ராசி லக்னக்காரர்கள். விருச்சிக ராசியில் லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, கடுமையான உழைத்து அதில் பேர் வாங்குபவர்கள். இந்த நடிச்சு இந்த சீன் போட்டுட்டு நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி பில்டப் பண்ணிட்டுலாம் பேர்லாம் வாங்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால் தனக்கு பேர் கிடைக்கும், தன் உழைத்து தான் அந்த பேரை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக லக்னத்தக்காரர்களும் அப்படிதான். அப்ப இந்த மாதங்கள் வந்து கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிகமான லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு தன வரவுகள் தாராளமாக இருக்கும். பெண்கள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதங்கள்ல அந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. இளைய சகோதரர்கள் மூலம் நல்ல ஒரு செய்திகள், நல்ல ஒரு இணக்கமான முறைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதங்கள் காணப்படுகிறது. ஆன்மீக திருவிழாக்கள் உங்கள் சொந்த ஊர் பூர்வீகத்தெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதங்கள்ல அதிகமாக உண்டு. மனைவியின் மூலம் இந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் நண்பர்களுடைய ஆண்கள் அவருடைய மனைவிகள் மூலமாக சில வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன வரவுன்னு அப்புறம் நீங்க தான் சொல்லணும். ஆனால் வரவுகள் உண்டு. சில பேர் வரலன்னு சொல்லுவீங்க, அது வந்து எல்லாருக்கும் வரணும். சில ஜாதகர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதங்களில் சில வரவுகள் மனைவிகள் மூலமாக வரவுகள் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதே சில குடும்பத்தில் வந்து இந்த மாதங்கள்ல வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பாருங்க, வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படி ஏற்பட்டுச்சுன்னா நீங்க உடனே எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொன்ன மாதிரி வண்டி வாகனம் வாங்கியிருக்கோம் இந்த மாதத்துல, இல்லை இந்த மாதிரி மனைவி மூலியமா எனக்கு வந்தது, இந்த மாதிரி நீங்கள் எது வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்களுடைய ஜாதகத்தையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கங்க. என்னுடைய யோகாதிபதி யாரு, இந்த 9 கிரகங்களில் எனக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அந்த கிரகத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த கிரகத்தை எப்படிலாம் ஊக்குவிக்கணுமோ அப்படிலாம் ஊக்குவிச்சு நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதனால தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் மோசமான நிலை எப்படி இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கை வைராக்கியத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் முன்னேறி சென்று கொண்டு வெற்றி பெறுவீர்கள் என்பதுதான் உறுதி. மோசமான நிலை எந்த நிலை ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. வெற்றி உங்களை தேடி வரும். உங்களை அருகாமையில் இருக்கக்கூடிய வெற்றியை நீங்க வைராக்கியமா உங்களுடைய இலக்கை நோக்கி போராடி நீங்கள் அதை வெற்றி பெறலாம். ஏனென்றால் நீங்கள் வெற்றிக்காகவே பிறந்தவர்கள். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, துணிஞ்சு செல்லுங்க. நான் இருக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கு. அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும்.
அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து இந்த திருமணமாகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்ப சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அது நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.